குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும், ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பலம், நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் 29ஆம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த 12 ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, மேசராசி பிறந்துட்டா பாருங்க, இதுலயுமே ஒரு தன்மையான ஒரு குணம் இருக்கும். இந்த ராசினாவே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை ஃபாஸ்டா முடிக்கணுங்கிற எண்ணம் தான் மைண்ட் தாட் இருக்கும். ஆனா கரெக்டா அந்த வேலையை பக்குவமா பண்ணக்கூடிய ஒரே ராசினா மேச ராசி தான். என்ன கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இந்த ராசியில பிறந்தா முன்கோபமும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணமும் இந்த மேச ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க லட்சியவாதின்னு சொல்லுவாங்க மேசராசி. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லைங்க, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசினா மேச ராசி தான். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம்னா உங்களை தான் சொல்லணும்.
அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் கிரகத்துடைய பெயர்ச்சி என்னங்க? செவ்வாய் பெயர்ச்சிங்கிறீங்க அப்படின்னா இருக்கா? செவ்வாய் பகவான் பாருங்க, பொதுவா சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றது ரொம்ப நட்பு கிரக வீட்டுக்கு 29ஆம் தேதி வரை இருக்காரு. ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள என்னென்ன பலன் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது, இதுக்கான பதிவு தாங்க. இதுல ஏன் நம்ம செவ்வாய் பெயர்ச்சியும் சுக்கிரன் பெயர்ச்சியும் ரெண்டையும் சேர்த்தாப்புல கொடுக்குறோம். ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி வீடியோ நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில கொடுத்துட்டோம். சுக்கிரன் ஆட்சியான சுக்கிரனும் இந்த செவ்வாயும் ரெண்டு கிரகம் இணைஞ்சு ரெண்டு கிரகத்துடைய பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட இருக்கு? ஏன்னா ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கார், சிம்மத்துல செவ்வாய் இருக்கார். அப்ப இந்த ரெண்டு கிரகம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது? அது இல்லாம செவ்வாயும் கேதும் இணைஞ்சா என்ன பலன், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்குங்க. உங்களுக்கு இந்த பெயர்ச்சி இந்த செவ்வாய் பகவானை பத்தி பேசணும்னு வச்சுங்களேன், ஏன்னா உங்க ராசி அதிபதி அவர் தான். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பகவான் லக்ன புள்ளியை வச்சு அவர் எத்தனாம் இடத்துல இருக்கார் நல்லா பாத்துக்கணும். லக்ன புள்ளி அதான் பிறந்த நேரம், அதான் உங்க விதியை தீர்மானம் பண்ணும். நீ இதற்காக இந்த கலியுகத்துல பிறந்திருக்க, உனக்கு இந்த விஷயம் இந்த வயசுக்கு அப்புறம் நடக்கும் நடக்காது, இந்த வயசுல நீ இப்படி போவ இப்படி வருவ, எதை வச்சு சொல்ல முடியும்? உங்க ஜாதகத்தை வச்சு லக்கண புள்ளி உயிரை வச்சுதான் சொல்ல முடியும். உயிருங்கிறது என்ன? உங்க விதி ஜாதகம். உடலுங்கிறது என்ன? நம்ம சொல்லக்கூடிய பலன். அப்ப உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிர் தானே முக்கியம். உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள என்ன பலன், அதுக்கான பதிவு தாங்க இது. வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப பாருங்க, மேச ராசியை பொறுத்தவரை இவங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். முருகனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க யாருன்னா மேச ராசியை சொல்லணும். எப்படி செவ்வாயினாவே முருகபெருமான் தான் வருவார். ஏன்னா தமிழ் கடவுள், நம்ம தமிழனா பிறந்தா ஒவ்வொரு தமிழ் கடவுள் முதல் கடவுள்னா முருகபெருமான் மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட முருகபெருமான் ஆதிக்கம் கொண்டது யாருன்னா அந்த மேச ராசிக்காரங்க தான். இவங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி செவ்வாய் எங்க போயிருந்தாருன்னா கடகத்துல இருந்தார். பொதுவா கடகராசில இருந்து அவர் நீசமாக இருப்பார்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம நல்லா இருக்கிறதுக்கும் ஒரு நிலவக்கு எப்படி இந்த இருள் வந்து மறைக்குது, இது மாதிரி மறைஞ்சிருந்தா எதனால ஒன்றும் செயல்பட முடியாது. அது மாதிரி நீசமான ஒரு இடத்துல இருந்தாரு செவ்வாய் பகவான். நீசம்னா மறைஞ்சு போறது. அப்ப கடகத்தை பொறுத்தவரை ஜனவரி மாசத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா மேசராசியை பொறுத்தவரை இந்த கடகராசியில செவ்வாய் இருந்ததுனால ஜனவரியில இருந்து மேக்சிமம் மே மாசம் வரை இவங்க ஒரு குழப்பத்திலே இருக்காங்க பாருங்க. நீங்க மேசராசி சும்மா கேளுங்களேன், ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பத்திலே கரெக்டா ஒரு முடிவு பண்ணி இறங்க முடியாம ஒரு தடுமாற்றத்தை இருப்பாங்க. ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் சொல்லி பயமுறுத்துறது, இதை கண்டு பயந்து போயிருப்பாங்க. ஐயோ நமக்கு ஏழரை சனி வந்துருச்சு, விரைய சனி வந்துருச்சு, ஏழரை சனி அப்படியே ஆட்டி படைச்சு விடுமோ, ஏழரை நாட்டு சனி அப்படியே அப்படியே பிச்சு எடுத்து விடுமோன்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. யாரு? மேசராசி. ஏன்னா இப்ப இதானே இவங்களுக்கு மேசராசி ஒரு அச்சமா இருக்குது. ஏழரை சனி, அடுத்து செவ்வாய் நீசமான காலம், இது ரெண்டுமே பயந்து போய் ஒரு நடுக்கத்துல இருந்தாங்க. 5 மாசம் இது சனி பகவான் கெட்டு போயிருந்தால் ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்துருக்கும். சனி பகவான் நல்லா இருந்தா யோகத்தையும் கொடுத்துருக்கும். இதே செவ்வாய் பகவான் நல்லா இருந்தாலும் நிறைய பேருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் கொடுக்கும். என்ன செலவை கொடுத்துருக்கும். நல்லா ஓப்பனா சொல்றேன், செலவு அதிகமா இருந்திருக்கும். கேட்டு பாருங்க, மேசராசி குடும்பத்துல எவ்வளவு செலவு பண்ணுனீங்க, நீங்க இந்த மாசத்துல எவ்வளவு பணம் வரவு பார்த்தீங்க, எவ்வளவு பணம் செலவு பார்த்தீங்கன்னா செலவு கணக்கு அதிகமா இருக்கும். இதை எடுத்து நம்ம எழுதியே கொடுக்கலாம் மேசராசி. ஆமாங்க, எனக்கு செலவு ரொம்ப இருந்துச்சுங்க, அம்மாவுக்கு அப்பாவுக்கு உடல் உபாதை சரியில்லை, எனக்கு உடம்பு ஆரோக்கியத்துல மந்தமான செலவு, ஒரு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை நிறைய பார்த்தேன், படிப்பு கல்வியும் சரியா அமையல, நான் நினைச்ச காரியம் சரியா அமையல, இரும்பு தொழில் முடங்குனுச்சு. அடுத்த லாபம் ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டேன், அந்த பணத்தை திருப்பி கேட்டா என்ன சண்டைக்கு வர்றான், அதாவது ஜாமீன் போட்டு நான் மாட்டிக்கிட்டேன். இது மாதிரின்னு கேட்டீங்கன்னா நிறைய விஷயத்த கேட்டீங்கன்னா மேசராசி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாங்கிற வார்த்தை வரும். மூத்த சகோதரர்கிட்ட உறவுல பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். குழந்தைகளுக்கு, அதாவது மேசராசியில பிறந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நிறைய செலவுகள் வந்திருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல நிறைய பேருக்கு வழக்குகள் போயிருந்திருக்கும். ஒரு மனக்குழப்பம் இருந்திருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அரசாங்க வேலை தள்ளி தள்ளி போகலாம். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களாம் ப்ரொமோஷன் தள்ளி தள்ளி போயிருக்கலாம். ஜனவரி மாசத்துல இருந்து வீட்டுல எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்குன்னு கேட்டு பாருங்க. இதுல ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் இவங்க சொல்லாம இருக்க மாட்டாங்க. யாரு? மேசராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மேசராசிங்க. மேசராசி நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது. இப்ப பாருங்க, மேசராசியை பொறுத்தவரை இந்த ஜூலை மாசம் 29க்குள்ள ஏதோ மனசுல ஒரு ஆசை இருக்கு. எப்படி? ஏதோ ஒரு மனசுல எனக்கு ஆசை இருக்கு, அந்த ஆசை நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா நடக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னு சொல்லுங்க, இப்ப போற ஒரு பூர நட்சத்திரம் சுக்கிரோட சாரத்துல போற அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிற, அதனாலதான் உங்களுக்கு நடக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்றதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. 100க்கு 100% பூரத்துல போறாரு, வீடு கொடுத்த ஒரு ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. நல்லா பாத்துக்குங்க, பூரத்துல போறாரு, வீடு கொடுத்த ஒரு ஆட்சி பலத்துல இருக்காரு. கேது நட்சத்திரத்தை விட்டு தாண்டிட்டார் செவ்வாய். அதனாலதான் அந்த செவ்வாய் பேசியை நான் உங்களுக்கு போடுறேன்.
கேதுவுடைய நட்சத்திரம் தாண்டிட்டாருங்க. இன்னைக்கு உள்ள நிலவரத்துக்கு கேதுவுடைய சாரத்துல இருந்து செவ்வாய் மீண்டு பூரத்துல போயிட்டு இருக்காரு. மகம், பூரம், உத்திரம் அந்த 3 இடத்துல இப்ப பூரத்துல போறாரு. பூரங்கிறது பாருங்க பொதுவா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிரன் வீடு கொடுத்தவர் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. இப்ப கொடுப்பாரு பாருங்க வருமானத்தை, இப்ப கொடுப்பாரு பாருங்க பொருளாதாரத்துல பயங்கரமான யோகம் இருக்கு பாருங்க. எத்தனை பேருக்கு பாருங்க, யாருக்கெல்லாம் சுக்கிர பகவான் யோகத்துல இருக்காருங்கோ இப்ப வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். பொருளாதார வருமானம். இப்ப ஏதாச்சும் வீட்டுக்கு ஒண்ணு நகை வாங்கணுங்க ஃபர்ஸ்ட், இல்ல ஏதாச்சும் ஒரு பொருளா வாங்கணும், இல்ல இடம் வாங்கணும், இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துல ஒண்ணு மனைவியோட சொத்தோ, இல்ல கணவனுடைய சொத்தோ, இல்ல மாமனார் சொத்தோ, இல்ல மாமியாருடைய சொத்தோ, இல்ல அப்பாவுடைய சொத்தோ, அம்மாவுடைய சொத்தோ, ஏதோ ஒரு சொத்துல உள்ள பிரச்சனை வில்லங்கம் சரியாகி இப்ப உங்க கையில கிடைக்கும் பாருங்க. ஆல்ரெடி வந்திருக்கணும், இல்லைன்னா ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள வரும். இது எழுதியே வச்சுக்கலாம். எப்படி? ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகுது, வழக்கு சம்பந்தப்பட்ட சரியாகுது, நிறைய வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமாக அமையுது, கடன் பிரச்சனை தீருது. நிறைய பேர் கடன் தானே மனுஷனுக்கு வாழ்க்கையை போட்டு வாட்டு தான் சொன்னல, பெருங்கொண்ட படத்தை கொடுத்து ஏமாந்தீங்கன்னு. அந்த கடன் சுமை சரியாகும். என்ன காரணம் சொல்லுங்க? சுக்கிர பகவானுடைய சாரத்திலையும் சூரிய பகவானுடைய சாரத்துல தான் செவ்வாய் போவார். சுக்கிரன் ஆட்சி பலம், சூரியன் உங்களுக்கு நட்பு கிரகம். அப்ப ரெண்டுலையுமே பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல ஒரு இந்த கடன் எங்கே போய் கேட்டாலும் கடன் கிடைக்கும், கடனை அடைப்பீங்க, வருமானத்துல பெரிய அளவுக்கு போவீங்க, இந்த நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும், வேலை சூப்பர் வேலையா கிடைக்கும், நினைச்சு பார்க்காத அளவுக்கு வேலைங்க. ஒண்ணு 29க்கு அப்புறம் வரணும், இல்லை 29 கண்டிப்பா வேலை அமையக்கூடிய அமைப்பு வரும். எந்த பேங்க்ல லோன் வேணாலும் லோன் சாங்ஷன் ஆகும், பாத்துக்குங்க. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன்னா சுக்கிரனோட சாரத்துல போயிட்டாவே காதல் திருமணம் சக்சஸ்ங்க. முதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், காதல் திருமணம். வெளிநாடு வெளியில வேலை பார்க்கறவங்களுக்கு ப்ரொமோஷன், ரொம்ப நாள் ப்ரொமோஷன் வெயிட் பண்ணி கண்டிப்பா ப்ரொமோஷன் தேடி வரும். தொழில பயங்கரமான ஒரு யோகம் இருக்கும், லாபம் பயங்கரமா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? நிறைய பேர் கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க பேசுங்க தானே கேட்குறீங்க. மேச ராசிக்காரங்க ஜாதகத்தை பாருங்க, இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஏன்னா அவர் ஃபுல்லாவே பூரத்துல தான் போறாரு, கண்டிப்பா அடிக்கும் லாட்ரி யோகம். 29க்குள்ள, நான் சொல்றேன் ஜூலை மாசம் 29க்குள்ள லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு வரலாம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயங்க. மெயினா மருத்துவர் வேலை யார் எத்தனை பேர் பாக்குறீங்க? மருத்துவர், போலீஸ் வேலை எத்தனை பேர் பாக்குறீங்க அவங்களுக்கு. அடுத்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, கமிஷன் வியாபாரம், இது எல்லாமே பட்டையை கிளப்புவீங்க. இப்போ இது எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு யோகத்தை காட்டும். கலை சம்பந்தப்பட்ட துறை நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் பாத்துங்க. மேசத்துக்கு அப்ப டைமிங் எப்படி இருக்குது? செவ்வாயுடைய கிரக பயிற்சி 29ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம் பாத்துங்க. இது எழுதியே நான் கொடுக்குறேன். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா மாற்றம் வருங்க. அஸ்வினத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலத்தை வாழ போறீங்க.
கஷ்டமே வராதுங்க இனிமே. வீட்டுல சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், படிப்புகளில் அனுகூலம், அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசியல் வாழ்க்கை நிறைய பேருக்கு நல்ல ஒரு மருத்துவத்துறை, கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்புகளில் நிறைய ஒரு மாற்றம் உண்டு. அடுத்து பரணியத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் ஒரு திறமையான குணமும் நல்ல ஒரு அனுசரிச்சு போற குணம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பதை வெற்றி பதை வருது. யாரு பரணியில பிறந்தவங்க தரணி ஆள போறாங்க. என்ன காரணம் தெரியுங்களா? சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. 2 வருமானம், குடும்பம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்த காரியம் வெற்றி பார்த்துக்குங்க. பரணியில பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் பக்காவா இருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பட ஒரு குணம் இருக்கும். நீங்க என்ன மனசுல நினைக்கிறோ அந்த காரியம் வெற்றி ஆகுது. வீடு வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, படிப்புகளில் ஒரு மாற்றம் வரும், தொழிலில் ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போகுது. ஆனா ஒரு இடத்த மாத்த போறீங்க, ஒரு சுப செலவு வீட்டுல பண்ண போறீங்க. பக்காவா இருக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஜூலை மாதம் 29ஆம் தேதிக்குள்ளே உங்க தலையெழுத்தை மாத்தும் நேரமாகவே அமைகிறது.